சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு நாம் பூஜைகள் செய்தாலும் இரவு பெண்கள் தூங்கும் பொழுது இதனை செய்வதினால் உங்களுக்கு எண்ணற்ற துயரங்கள் விலகி உங்கள் வாழ்க்கையில் சிறு நிம்மதி ஏற்படும். அதுவே நாள்பட நாள்பட பெரிய நிம்மதியை தந்து உங்களுடைய வாழ்க்கையை பெரிதாக மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் அன்னைக்கு வீடியோல பார்ப்போம். நிறைய பெண்கள் தூக்கம் இல்லாமல் இருப்பதும், மனச்சோர்வோடு இருப்பதும், மன நிம்மதியே இல்லாமல் இருப்பதும், தூங்கும் பொழுதுதான் அத்தனை நினைவுகளும் அவர்களுக்கு வரும். தூங்கும் பொழுதுதான் அத்தனை துயரங்களும் ஆட்கொள்ளும். எதிர்த்தாற்போல் யாருமே பேசாம இருக்கிறதுனால அவங்களுடைய துன்பங்கள் மென்மேலும் வருகின்ற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் கண்டிப்பாக அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அவர்களுடைய கடமையெல்லாம் முடித்துவிட்டு தூங்குவதற்கு 10 நிமிடங்களுக்கு முன்பு இதனை செய்து கொள்ள வேண்டும். கால் இரண்டையும் பாதங்கள் இரண்டு பாதங்களையும் கால்களை நன்றாக கழுவி கொள்ள வேண்டும். முதலில் பாத்ரூம்ல போய் நன்றாக குனிந்து கைகளினால் அந்த பாத இடுக்குகள் அனைத்தையும் நீங்க குளித்திருந்தாலும் பரவாயில்லை, நீங்க 10 நிமிடத்திற்கு முந்தி செய்ய வேண்டிய இந்த விஷயம். அதை நன்றாக கழுவுங்கள். இரண்டு பாதங்களையும் நன்றாக கழுவி அதுக்குன்னு ஒரு டவல் வச்சுக்கோங்க. அந்த டவலால் உங்களுடைய இரு கால்களையும் நன்றாக துடைத்து, ஒரு ஈரம் இல்லாமல் துடைத்து விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சம்மணம் போட்டு, அதாவது கட்டில உட்காராதீங்க, தரையில் கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ சம்மணம் போட்டு உட்கார்ந்து ஒரு 10 நிமிடம் அப்படிங்கிறது ஒரு 5 நிமிடம் உங்கள் மனதை ஒரு நிலைப்படுத்தி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கூறிக்கொண்டே வாருங்கள். இந்த பிரபஞ்சத்தில் யார் யார் என்ன வேண்டினார்களோ அவர்களுக்கு அனைத்தும் பலிக்கட்டும். இந்த பிரபஞ்சத்தை நோக்கி யார் யார் வணங்கினார்களோ அவர்களுக்கு அனைத்தும் பலிக்கட்டும். இந்த பிரபஞ்சத்தை நோக்கி யார் யார் என்னென்ன கோரிக்கை வைத்தார்களோ அனைத்தும் அவர்களுக்கு பூர்த்தி ஆகட்டும். இப்படியாக நீங்கள் ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். என்ன நீங்க அடுத்தவங்களுக்காக நாம சொன்னா நமக்கு பலிக்குமா? கண்டிப்பாக பலிக்கும். நீங்க பிறருக்காக நீங்கள் வேண்டும் பொழுது அதில் யார் வேண்டினார்களோ வேண்டினாலும் அப்படின்னா சொல்றீங்க, அதுல நீங்களும் உட்பட்ட ஆளுதான். நீங்க என்ன பிரபஞ்சத்துக்கிட்ட தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. யாரு வேண்டினாலும்னு சொல்லும் போது நீங்களும் தான் அதுல இருக்கீங்க. அதனால கண்டிப்பாக பலிக்கும். ஒரு வேலையை செய்யும் பொழுது நாம் நமக்காக வேண்டுவதற்கு முன்பு பிறருக்காக ஒரு கோரிக்கையை வைத்துவிட்டு நமது கோரிக்கையை நாம் சொன்னால் கண்டிப்பாக அந்த நிச்சயம் அந்த பலன் கிடைக்கும். ஒரு ஆலயத்திற்கு சென்றால் முதல் முதல்ல என் குழந்தை நல்லா இருக்கட்டும், நான் நல்லா இருக்கணும் அப்படி வேண்டவே கூடாது. எந்த குழந்தை எங்கு கஷ்டப்பட்டாலும் அந்த குழந்தை நன்றாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு வேண்டுதல் பிறருக்காக முதல்ல வேண்டிட்டு அடுத்ததுக்காக. உங்களுக்கு ஃப்ரெண்டு நிறைய இருப்பாங்க இல்லையா, யாராவது ஒரு கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. சில பேர் சொல்லியே அனுப்புவாங்க, ஆலயத்திற்கு செல்லும் பொழுது எனக்காக இதை வேண்டிக்கோங்க அப்படின்னு. அது அப்படி ஏதோ ஒன்று, அதனை முதலில் அந்த கோரிக்கையை வைத்துவிட்டு அடுத்ததாக உங்களது கோரிக்கையை வையுங்கள். கண்டிப்பாக அது நிறைவேறும். அதே போல் பிரபஞ்சத்திடம் தினமும் 10 நிமிடம் பேசுங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். நாளடைவில் இதை ஒரு நாள் கூட விடாமல் சொல்லிட்டு அடுத்ததாக நீங்கள் தூங்கும் பொழுது அமைதியாக எதையுமே நினைக்காதீங்க. காலையில இருந்து இரவு வரை நடந்தது எதையும் நினைக்காம மறுநாள் காலையில நடக்கும் இல்லையா, அதை நீங்க நினைக்கணும். இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு, அதை நீங்க நினைச்சாலும் எதுவுமே செய்ய முடியாது. கடந்த கால வாழ்க்கையை அசை போடுவதில் ஒரு கசப்பு தான் இருக்குமே தவிர அதுல இனிப்பு எதுவும் இருக்காது. அதுக்காக மறுநாள் வரப்போகின்ற நாள், அந்த நாள் எவ்வளவு அருமையாக இருக்கும். காலை அதிகாலை எழுந்திருக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், சமையல் செய்ய வேண்டும், அனைவரையும் உற்சாகப்படுத்த வேண்டும், நான் உழைக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், கணவர் நிறைய சம்பாதிக்க வேண்டும், என்னால் முடிந்த தான தர்மங்கள் நான் செய்ய வேண்டும், 4 பேர் மதிக்க நான் வாழ வேண்டும், இப்படி எவ்வளவோ கோரிக்கைகள் இருக்கும். அத்தனையும் நீங்கள் நினைத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை பிரகாசம் அடையும். உங்களுக்கு தூக்கம் என்ற வார்த்தை வராமல் இருக்காது. புதிதாக எதையாவது அசை போட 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 உங்களுக்கு அது ஏதோ நடக்காத ஒன்று, அதனால அது உங்கள் மனதை பாரமாக அழுத்தாது. நடந்த விஷயங்கள் உங்கள் மனதை பாரமாக்கும், நடக்காத விஷயங்கள் உங்கள் மனதை பாரமாக்காது. அதனால நினைத்து நினைத்து நீங்க கொஞ்ச நேரத்திலே தூங்கிடலாம். இது மாதிரி நீங்க செய்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த உலகத்தை நீங்கள் ஜெயிக்கலாம், சாதிக்கலாம், சந்தோஷமாக வாழலாம். செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.